கேளுங்க.
வணக்கம் குரு. என்னோட கேள்வி என்னன்னா, நமக்குள்ள ஆன்மா இருக்குது. ஆன்மா தான் நம்மளை வழி நடத்துதா, இல்லை நான் என் மனம் என்னை வழி நடத்துதா?
ம்
சில சமயத்தில் சரியாக இருக்குது நம்ம செய்கிற வேலை காரியங்கள் எல்லாம், சில சமயத்தில் தப்பாக தான் போகுது.
ம்
அந்த நேரத்தில் நம்ம மனசு தான் நம்மளை வழி நடத்துது அப்படின்னு நினைக்க தோணுது.
ம்
இதில் எது உண்மை, ஆன்மாவா இல்லை நம்ம மனசா?
அதாவதுங்க, நீங்கள் வேறு, அதாவது மனமான நீங்கள் வேறு, ஆன்மா வேறு அல்ல. அது உங்களுடைய உயர்நிலை. உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் கனவு தான் வந்து உங்களோட மனித வாழ்க்கை. ஆனால் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லிட்டா உங்களை இயக்கும் பிரதான கருவி உங்களுடைய மனம்தான். உங்களுக்கு இறை வழிகாட்டுதல் அப்படின்றது உண்டு. உங்களுக்குள்ளேயே அந்த இறை வழிகாட்டுதல் நடந்துட்டு இருக்கு. அது ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் இருக்கும். உங்களுக்குள்ள நிகழக்கூடிய ஆத்ம இறை வழிகாட்டுதல், ஆத்மாக்கு உங்களுடைய ஆத்மாவிலிருந்து வரக்கூடிய வழிகாட்டுதலோ அல்லது மற்ற தெய்வங்கள், உங்களுக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் விதி நிர்ணயத்திலேயே ஒரு ஒப்பந்தம் இருக்கும். அந்த வழிகாட்டுதலும் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். இப்போ உங்களோட மனம் அந்த இறை வழிகாட்டுதலோட அலைன்மெண்ட் இல்லை, ஒரு ஒருங்கிணைவில் இல்லைன்னு சொன்னால் மனம் தனித்து தான் விடப்பட்டிருக்கும். இப்போ இந்த மனம் தனித்து விடப்பட்டிருக்கு, அந்த இறை வழிகாட்டுதலோட ஒருங்கிணைவில் இல்லாமல் உங்களுக்கு மனம் அப்படிங்கிறது வந்து அது வேறு அலைவரிசையில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறதே முழுக்க முழுக்க உங்கள் மனம்தான் முடிவு செய்கிறது. அநேகம் பேருக்கு வந்து ஒரு சில சமயங்களை தவிர, ஒரு சில லைஃப் டெசிஷன்ஸ் தவிர முக்கால்வாசி டெசிஷன்ஸ் 99% அப்படிங்கிறது உங்கள் மனதின் அடிப்படையில் தான் செய்கிறீங்க. அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், முதல்ல உங்களுக்கு ஆன்மீகம் வரணும்னு சொன்னாலே மனச்செழுமை, மனம் வளமையாக இருக்க வேண்டும். நீங்கள் வந்து உங்களோட மனம் என்பது நம்பிக்கைகளால் ஆனது. எதை உங்களுக்கு சரின்னு நீங்கள் யூகம் பண்ணி வச்சிருக்கிறீங்களோ, இல்லை உணர்ந்திருக்கிறீங்களோ, அல்லது எது உங்களுக்கு நன்மை உண்மைன்னு யூகம் பண்ணி வச்சிருக்கீங்களோ உணர்ந்திருக்கீங்களோ, இதுதான் உங்களோட அறிவு. இதன்படி தான் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நான் சொல்கிறத ஆழமாக தியானிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற எல்லா முடிவுகளுமே அதனுடைய அடிப்படை காரணம் என்னென்னா, அது உங்களுக்கு சரின்னு பட்டிருக்கும் அந்த முடிவு எடுக்கும்போது. இல்லை இதுதான் நன்மைன்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, இல்லை இதுதான் உண்மைன்னு, இந்த மூன்றில் ஏதோ ஒரு அடிப்படையில் தான் முடிவு எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அப்போது உங்களுடைய மனம் தனித்து விடப்பட்டிருக்கின்றது. மனம் வந்து உங்களுடைய இறை வழிகாட்டுதலோட ஒருங்கிணைவில் இல்லைன்னா இதுதான் வந்து தற்போதைய எல்லா மக்களுடைய அலைவரிசையாகவும் இருக்குது, கொஞ்சம் பேரத்தை தவிர. அப்போது அந்த மனம் அப்படிங்கிறது வந்து அதனுடைய முழு திறனில் இருந்ததுன்னு வைங்க, ஒரு பகுத்தறியும் தன்மையில் இருக்குது, மன வளமையில் இருக்குன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுடைய இறை வழிகாட்டுதலோட ஒருங்கிணைவு வந்துடும். நீங்கள் வந்து மனம்தான் முடிவு செய்கின்றதா என்னோட ஆத்மா டிசைட் பண்ணுதான்ற குழப்பம் வேற தேவையில்லை. உங்களுக்கு ஆத்மா முடிவு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக வரும். மனம் முடிவு செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுக்கு என்ன இன்ஸ்பிரேஷனாக வருதோ, எது ஆர்வமாக வருகிறதோ அதற்கு எப்படி செயல் வடிவம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு மனத்திரள் இருப்பீங்க. அப்போது உங்களுக்குள்ள கிரியேட்டிவான ஐடியாஸ் வரும். அதை எவ்வாறு செழுமையாக செம்மையாக செயல்படுத்துவது அப்படின்ற தன்மையில் உங்கள் மனம் இருக்கும். இதுதான் ஒரு டோட்டலாக ஒரு யோகியினோட வாழ்க்கை.
அதனால தான் சொல்லுவேன், உங்கள் மனம் எது உங்களுக்கு ஆர்வமும் உற்சாகமும் கொடுக்குதோ அதுக்கு செயல் வடிவம் கொடுங்கன்னு சொல்கிறது காரணம் என்னன்னா, அது மனதை வந்து உங்களோட இறை வழிகாட்டுதலோட ஒருங்கிணைவுக்கு கொண்டு வரும் தன்மையுடையது. அந்த ஒருங்கிணைவுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் ஆத்மாவும் எந்த விஷயங்களில் முடிவெடுக்கணுமோ அந்த விஷயங்களில் முடிவெடுக்கும். இருந்தாலும் உங்களோட பிரதானம் மனம்தான். மனம் எடுக்கிற முடிவில் ஆத்மா குறுக்கிடாது, அதுக்கு தடை செய்யாது. சில விஷயங்கள் உங்களுடைய பிறப்பின் நோக்கத்துக்கு முற்றிலும் எதிரானது, அது ரிலவெண்ட் அண்ட் அப்ரோப்ரியேட் இல்லைன்னு சொன்னால் உங்கள் ஆத்மா வந்து அதற்குரிய வாய்ப்பை தராது. உங்கள் மனம் எதுக்கு விரும்புதோ அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து விதி நிர்ணயத்திலேயோ இல்லை உங்களுடைய ஆத்மாவினுடைய அந்த கன்சிடரேஷன்ல இல்லைன்னா அது நடக்காது. ஆனால் உங்களுக்கு எது தேவையோ அது நடக்கும். புரியுதுங்களா? அதனால வந்து ஆத்மா வெளி முடிவு செய்தா மனம் முடிவு செய்தான்னு கேட்டிங்கன்னா பிரதானமாக மனம் தான் முடிவு செய்கிறது. இப்போ ஒருத்தர் கொலை பண்ணுறானே கொலைகாரன், ஊழல் பண்ணுறானே அரசியல்வாதி, அவர்களுக்கெல்லாம் ஆத்மாவை முடிவு செய்து அவங்க மனம் தானே முடிவு செய்து. யோகியும் இருக்கிறான், சித்தரும் இருக்கிறான், அவங்களுக்கும் மனம் தான் முடிவு செய்யுது. என்ன, அந்த மனமானது வந்து அதனுடைய இறை வழிகாட்டுதலில் ஒருங்கிணைவில் இருக்கு. இங்கே தவறு செய்பவர்களுக்கு வந்து என்னன்னு சொன்னால் அந்த ஒருங்கிணைவில் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு சீரடி சாய்பாபாவே எடுத்துக்கங்க, அதுக்கு பக்கத்தில் ஒரு கொலைகாரன் நிற்க வைங்க. சீரடி சாய்பாபா இருக்கிறதுலையே ஒரு உத்தமமானவர், இவர் இருக்கிறதுலையே ரொம்ப தப்பானவர், அவர் புனிதர், இவர் பாவி. அப்போது இந்த ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு வித்தியாசமாக தெரிஞ்சாலும், ரெண்டு பேர்த்துக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு தெரிஞ்சாலும் 98% ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒற்றுமை இருக்குது. சாய்பாபாவுக்கும் கொலைகாரனுக்கும் என்ன ஒற்றுமையாக இருக்க முடியும்னு கேட்டால், ரெண்டு பேருமே நான் இப்படி இருப்பது தான் சரி அப்படின்னு நம்புகிறாங்க. ரெண்டு பேருமே நான் இப்படி வாழ்வது தான் எனக்கு நன்மைன்னு நம்புகிறாங்க. நான் இப்படி வாழ்வது தான் எனக்கு உண்மைன்னு நம்புகிறாங்க. அப்போது எது சாய்பாபாட்டிருந்து அந்த கொலைகாரனை 2% பிரிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சாய்பாபாக்குள்ள பகுத்தறிவு. நான் எதெல்லாம் எனக்கு சரின்னு நம்புறேனோ அது உண்மையிலேயே எனக்கு சரியா, உண்மையிலேயே உண்மையா, உண்மையிலேயே நன்மையா, அது உண்மை இல்லைன்னா எது உண்மைன்ற தேடி அதில் தெளிவு பெற்ற அந்த நிலையில் இருப்பார். கொலை பண்ணுறவன் வந்து ஒரு தப்பான விஷயம்ன்றதை வந்து அவனுக்கு தெரியாமல் இதுதான் தனக்கு நன்மைன்னு சொல்லி ஒரு தீமையை செஞ்சு அதன் மூலமாக பலனை பெற ட்ரை பண்ணிகிட்டே இருப்பான். இதுதான் இந்த ரெண்டுக்கும் முன்னான வித்தியாசம். ரெண்டு பேர்த்துக்கும் மனம் வேலை செய்து, யோகிக்கு அந்த மனமானது இறை வழிகாட்டுதலில் ஒருங்கிணைவில் இருக்கு, இவனுக்கு மனம் தடித்து விடப்பட்டிருக்கு, எதிர்மறையாக இருக்கு மனம். அப்போது மனம் எந்த தன்மையில் இருக்குதுன்றதை பொறுத்து தான் அது ஆத்மாவை அனுமதிக்கின்றதா ஆத்மாவை அனுமதிக்கவில்லையா அப்படின்ற ஒரு புரிதலுக்கு நீங்கள் வர முடியும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்போது எது உங்களை முடிவு பண்ணுதுன்னா மனம். மனதின் அடிப்படை கட்டமைப்பை புரிந்து கொள் அப்படின்னு எனக்கு அடிப்படை வேதம் கற்றுக் கொடுக்கப்பட்டது அதுதான். மனதை செழுமையடையச் செய் அப்படின்னு சொல்றதும், மனதின் அலைவரிசையை உயர்த்து நீ உன் வயப்படுன்னு 4 வேதங்கள் எனக்கு என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. 4 வேதங்கள்ன்றதோட 4 ப்ராசஸ். இதில் அவங்க மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது இந்த மனது தான். ஏன்னா அந்த மனம் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்குள்ள இறை வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகும். மனம் இல்லாமல் நீங்கள் மனுஷனாகவே இருக்க முடியாது. அந்த மனதை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆன்மான்னு ஒன்று வந்துடுவீங்க. ஸோ மனம் தான் உங்களுக்கு பிரதான கருவி. சரியா? புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.